ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேச ரொம்ப நாள் ஆச்சு. நாளைக்கு வந்து ஜூலை பதினஞ்சு. அந்த யூடியூப் மூலயமா வந்து ஏஐலேருந்து எடுத்து வீடியோ போட்டு சமைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அதுவும் ஒரு நல்லது தான். ஏன்னா சோம்பேறித்தனமாக இதே ஒரு வேலையை எடுத்துகிட்டு அவங்க வேலை சொந்த வேலையை செய்யாமல் இதுலேருந்து சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதனால இவங்க பண்ண யூடியூப்காரங்க பண்ணது ரொம்ப நல்லது. போன வாரம் ஊருக்கு போயிட்டு வந்தபோது எங்கள் ஊர்லலாம் வந்து சரியான வெயில். உண்மையிலே தஞ்சாவூர் சைட்லாம் போனீங்கன்னா சரியான வெயில், திருச்சி தஞ்சாவூர் சைட்லாம். ஆனால் திருப்பூரில் வந்து எப்படான திருப்பூர் வருதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்தால் மட்டும்தான் கூலிங்காக இருக்குது. அதாவது அப்படி ஜில்லுன்னு இருக்குது, அப்படியே ஒரே கூலிங்காக இருக்குங்க எங்கள் திருப்பூரில். நீங்கள் வேணால் வந்து பாருங்கள் ஒரு டைம். வேலைலாம் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் என்ன சமைக்கிறது தான் தெரியல. தினையிலும் இந்த சமைக்கிறது நினச்சாவே என்ன தான் செய்யறதுனே தெரிலங்க. ஏதாச்சும் சொல்லுங்கள் நீங்கள் கமெண்ட்டில். தினையிலும் என்ன சமைக்கணும்னு யோசிச்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் வந்து போன வாரம் என் தங்கச்சிக்கு வந்து வளைகாப்பு வச்சாங்க. ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். அங்கே போயிட்டு நல்லா சாப்பிட்டு உடம்பு ஏறிடுச்சுங்க. எப்படி கம்மி பண்ணுறதுனே தெரியல. உடம்பு வந்து பயங்கரமாக ஏறிடுச்சு எனக்கு. சாப்பிடாமே இருக்க முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி வெயிட் லாஸ் பண்ணது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு நாள் நல்லா இருக்குது, சாப்பிட்டா என்ன நினச்சி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்மளுக்கு பெரியது. அதிலே உடம்பு ஏறிடும். நீங்களே என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். லைவில் வந்து பேசணும் ஆசையாக இருக்குது, ஆனால் பேசுகிறதுக்கு தான் முடியல. அப்புறம் நான் வீட்டுக்கு வரும்போது பிள்ளையார் கோவில் வந்து சாம்பார் சாதம் போட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். ஓகே, நான் வந்து இப்போ சமைக்க போகிறேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு சாப்பிட்டு எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து என்ன சாப்பிட்றேன்னா நான் தோசை சுட போகிறேன். ஓகே, எல்லாருக்கும் பாய், குட் நைட்.